வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய ஏழாவது பாட்டு திருவெம்பாவை. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவனிரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்திறப்பாய் தென்னா எண்ணா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்று எல்லோம் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் எண்ணே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். தூக்கத்தை பத்தி தான் மாணிக்க வாசகர் திட்டி சொல்றார். தூக்கம் உனக்கு ஒரு பரிசு தந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா பண்ணாதானே பரிசு கிடைக்கும், நல்ல பெர்ஃபார்மன்ஸுக்கு தானே ப்ரைஸு. தூக்கத்தில் பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸ் ப்ரைஸ் உனக்கு தாங்கிறார். யாரு? மாணிக்க வாசகர். அந்த பொண்ணை தூங்கிட்டு இருக்கா, அம்மா அண்ணே, அண்ணேன்னா அம்மா. பல அமரர் உன்னற்கு அறியா, நீ யாரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் பாட போறோம்னு உனக்கு தெரியலையா? பல அமரர் உன்னற்கு அறியான். உன்னற்குன்னா சிந்தித்தாலும் சிந்தனையால் பிடிக்க முடியாதவன். நீங்க வண்ணத்து பூச்சியை பிடிக்க ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கொசுவை பிடிக்க ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கொசுவை அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நம்ம கையையும் உடம்பையும் அடிச்சுக்கிட்டது பல நேரத்தில் ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி கைக்குள் சிக்காத கொசு மாதிரி நம்முடைய சிந்தனைக்கு சிக்காதவன். பல அமரர், பல அற்புதமான உயர்ந்த குணமும் தவமும் உடைய தேவர்கள் சிந்தனைக்கு கூட சிக்காதவன். ஒருவன் இரும் சீரான், சீருடையவன். ஒருவனிடம் இங்கதான் இருக்கிறான், இவங்கிட்ட தான் இருக்கிறான், இவன் தான் அது அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. யாரு? சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்திறப்பாய். யாருப்பா? யாரு இந்த குணத்துக்கெல்லாம் உரியவன் யாருன்னு கேட்டா சிவன். சிவன் மேல பக்தி உண்டு உனக்கு, சிவன்னு சொல்லுவ. யாராலும் யாருடைய சிந்தனைக்கும் எட்டாதவன், யாராலும் யோசிக்க முடியாதவன், சீருடையவன், ஒரு இடத்திலே தங்காதவன், வரையறுக்க முடியாதவன். தென்னா எண்ணா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். மெழுகு, மெழுகுவர்த்தி நெருப்பில் நின்று நீராடும் போதும் நிம்மதியா நீராடுதில்ல. நெருப்புல யாராவது குளிச்சா எத்தனை சத்தம் போடுவாங்க? குளிர்ந்த தண்ணீர்ல குளிச்சாவே ஆ ஊ ஊ ஆமாங்க. மெழுகுவர்த்தி நெருப்புல குளிக்குது, ஆனா சத்தம் போடுதா? கிடையாது. அந்த மாதிரி அப்படியே உருகுவ. தென்னா எண்ணா முன்னம் தென்னவனே, தென்னாடுடையவனே, தெற்கு திசை கூறியவனே, யமனுடைய தலைவன். தெற்கு திசையினுடைய தலைவன் யாரு? யமன். வடக்கு திசையினுடைய தலைவன் யாரு? குபேரன். கிழக்கு திசையினுடைய தலைவன் யாரு? இந்திரன். இப்படி சொல்லிட்டே போலாம். தென்னா தென்னவனே என்று சொல்லும் முன்னம், தென்னா எண்ணா முன்னம் என்று என்னா சொல்லும் முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். என்னானை என்னுடையவன், எண்ணறையன் என்னுடைய தலைவன். அரையன்னா தலைவன். ஆமா, அரையனா இடுப்புன்னு ஒரு அர்த்தம் உண்டு. அரையன் என்னானை என்னரையன் இன்னமுதென்று இன்னமுதென்று எல்லோமும் சொன்னோம் கேள். இப்படியெல்லாம் சிவனை பத்தி சொன்னோம். அமுதம், அமுதமே இனிமையானது. அது என்னது இனிமையான அமுதம்? நல்ல பசுவோட காராம்பசுவோட பால் அதுவாகவே இனிப்பா இருக்கும். அதனாலதான் அந்த காலத்துல பாலுக்கு சர்க்கரை போட்டுக்க மாட்டாங்க. அதனாலதான் கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. கண்ணல்லாம் கரும்பு, கரும்பும் பாலும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். பால் அமுதத்துல இனிமையான அமுதம், நல்ல பால், காராம்பசுவோட பால் அதுவாகவே இனிப்பா இருக்கும். கூடவே சர்க்கரை போட்டா எப்படி இருக்கும்? இனிப்பு கொஞ்சம் தூக்கலா இருக்கும். தூக்கலா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், சுவையா இருக்கும் இல்லைங்களா? இன்னமுது இனிமையான அமுதம். அமுதமே இனிமையானதுங்க. அதுல என்னங்க இனிமையான அமுதம்? அவ்வளவு இனிப்பு. ஆமா, இனிப்பு சர்க்கரை. பாரதியார் சொல்லுவார், காலா உன்னை சிறு புல்லென மதிக்கிறேன். அது என்னது சிறு புல்லு? புல்லே சிறுசு. புல் என்ன 10 அடியா? புல்லே ஒரு 6 அடி தான் இருக்கும். சிறு புல்லென மதிக்கிறேன். யார? யமன. காலா உன்னை சிறு புல்லென மதிக்கிறேன்னு சொல்றார் பாரதி. அந்த மாதிரி இனிய அமுது என்றெல்லாம் சொன்னோம் கேள் வெவ்வேறாய், விதவிதமா சொன்னோம். வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால். தூங்கிட்டே இருக்க, கண்டுக்காம இருக்க, நாங்கள் இத்தனை சத்தம் போடுறோம், சிவனை பற்றி உனக்கும் தெரியும், நாங்களும் சொல்கிறோம், ஆனாலும் தூங்கிட்டு இருக்கியே, இதுதான் துயிலினுடைய பரிசு. இந்த தூக்கம் இருக்கே, அதை அனுபவிக்க அனுபவிக்க இன்னும் உங்களை இழுத்துரும். பசி ஒரு லெவல்ல போதும்னு சொல்லிடுவோம், தூக்கத்தை போதும்னு சொல்ல மாட்டோம். நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே, ஒரு நிமிஷம் எந்திரிச்சிடுறேன், இப்போ எந்திரிச்சிடுறேன் அப்படிம்பாங்க. அதான் தூக்கத்தோட சிறப்பு. அது அப்படிதான். தூக்கத்தின் எதிர்ப்பதம் சுறுசுறுப்பு. இப்போ மோர் இருக்கு, வீதி வீதியாக கூவி கூவி விற்கிறாங்க. கள் இருக்கு, யாரும் கூவி கூவி விற்கிறது இல்லை, கூடி கூடி வாங்கி குடிக்கிறாங்க. கூடி கூடி வாங்கி குடிப்பார்கள், அது கள். கூவி கூவி விற்கிறார்கள், அது மோர். எது நல்லது? மோர் தான் நல்லது. ஆகவே இந்த தூக்கம் இருக்க நம்மளை பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் அதை உதறணும், அது நம்மளை விடாது. நல்ல பழக்கங்களை நாம் தேடி போக வேண்டும், கெட்ட பழக்கம் அது நம்மை தேடி வரும். ஆமாம். ஆகவே வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால். வன்னெஞ்சம் கல் நெஞ்சக்காரி, யோசிக்கவே மாட்டாங்கிற. பேதை அறிவு குறைவு. பேதைன்னா என்ன? பேதையினுடைய எதிர்ப்பதம் என்ன? மேதை. அதனுடைய மேதையினுடைய எதிர்ப்பதம் பேதை. நீ பேதையா மேதையா? பேதை நீ. ஏன்னா யோசிக்கல. சிவனை பற்றி பாடுறோம் சொல்கிறோம், உனக்கும் தெரியும், வா கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டா வரவேண்டாமா டக்குன்னு? வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால். வாளானா வாளாக இருப்பதுன்னா கண்டுக்காம இருப்பது, வாளாக இருப்பது அது டெய்லு, வாளாக இருப்பது அது ஸ்வாடு ஆயுதம் கத்தி, வாளாக இருப்பது அது கண்டுக்காம இருப்பது. வாளா கிடத்தியால் எண்ணே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். தூக்கம் உனக்கு பரிசு தந்திருக்கிறது. ஏனென்றால் நீ அந்த தூங்குகிற போட்டியிலே பரிசு பெற்றிருக்கிறாய். இப்படி இருக்கக்கூடாது பெண்ணே, வா. எவ்வளவு பெரிய ஆளு. பல அமரர் உன்னற்கு அறியான். உன்னற்குன்னா சாப்பிடுவதற்கல்ல, உன்னற்குன்னா சிந்திப்பதற்கு. அது 3 சுழினா, இது 2 சுழினா. சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா எண்ணா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். அப்படிப்பட்ட சிவபெருமான். அம்மாவை நினைச்சாவே கண்கலங்குகிற குழந்தைகள் உண்டு, குழந்தையை நினைத்தாலே கண் கலங்குகிற அம்மா உண்டு இல்லையா? ஆனால் சிவபக்தி அவனுடைய பக்தர்களை மெழுகு நெருப்பு நெருப்பு மெழுகை உருக்குவது மாதிரி உருக்கும். ஆமா, அப்படிப்பட்ட சிவபக்தையே தூங்கிட்டு இருக்க கிளம்பு, தூக்கத்தை கலை. அந்த தூக்கம்ங்கிறத நம்ம எப்படி வேணா உருவகப்படுத்திக்கலாம். அறியாமை, காசு சேர்க்கணும் பணம் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப வெறியோடு இருக்கிறது. சேர்க்கறது வேற, வெறியோடு இருக்கிறது வேற.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.